சங்கீதம் நாற்பத்தொன்பது பகுதி இரண்டு. இராகம் கீரவாணி. செல்வமும் செழிப்பும் பயனற்றது. மண்ணுலகம் இதில் வாழ்பவரே, மக்களினங்களே செவி கொடுங்கள். உயர்ந்தவராயினும் தாழ்ந்தவராயினும் செல்வர்களாயினும் ஏழைகளாயினும் ஒருமித்து செவி கொடுங்கள். நான் ஞானத்தை உரைத்திடுவேன். மண்ணுலகம் இதில் வாழ்பவரே, மக்களினங்களே செவி கொடுங்கள். உயர்ந்தவராயினும் தாழ்ந்தவராயினும் செல்வர்களாயினும் ஏழைகளாயினும் ஒருமித்து செவி கொடுங்கள். நான் ஞானத்தை உரைத்திடுவேன். மதிகெட்ட மனிதர் சுயநலம் கொண்டோர் யாவரின் முடிவும் படுகுழியே. அவர் வழி செல்லும் செல்வம் மிகுந்தோர் அனைவரும் அவரை பின்பற்றி செல்வார். மதிகெட்ட மனிதர் சுயநலம் கொண்டோர் யாவரின் முடிவும் படுகுழியே. அவர் வழி செல்லும் செல்வம் மிகுந்தோர் அனைவரும் அவரை பின்பற்றி செல்வார். மண்ணுலகம் இதில் வாழ்பவரே, மக்களினங்களே செவி கொடுங்கள். பலிக்கென கிடக்கும் கொழுத்துள்ள ஆடுகள் போல் செல்வர் இருப்பார் அடிக்கப்பட. மரணத்தின் தூதன் நேரடியாக படுகுழிக்கவர்களை சீக்கிரம் சேர்ப்பார். பலிக்கென கிடக்கும் கொழுத்துள்ள ஆடுகள் போல் செல்வர் இருப்பார் அடிக்கப்பட. மரணத்தின் தூதன் நேரடியாக படுகுழிக்கவர்களை சீக்கிரம் சேர்ப்பார். மண்ணுலகம் இதில் வாழ்பவரே, மக்களினங்களே செவி கொடுங்கள்.
சிலரது குடும்பம் வளம் பெற்று உயரும், செல்வமும் பெருகும், பயனில்லையே. சாகின்ற போது அவர்களின் செல்வம் உடன் செல்வதில்லை, வேறிடம் செல்லும். சிலரது குடும்பம் வளம் பெற்று உயரும், செல்வமும் பெருகும், பயனில்லையே. சாகின்ற போது அவர்களின் செல்வம் உடன் செல்வதில்லை, வேறிடம் செல்லும். மண்ணுலகம் இதில் வாழ்பவரே, மக்களினங்களே செவி கொடுங்கள். மனிதர்கள் புகழும் மிகுந்துள்ள செல்வம் ஒருவனுக்கிருந்தால் பெருமை கொள்வான். மனிதர்கள் தம்மை ஆசி பெற்றோராய் நினைப்பினும் படுகுழி ஏகிட வேண்டும். மனிதர்கள் புகழும் மிகுந்துள்ள செல்வம் ஒருவனுக்கிருந்தால் பெருமை கொள்வான். மனிதர்கள் தம்மை ஆசி பெற்றோராய் நினைப்பினும் படுகுழி ஏகிட வேண்டும். மண்ணுலகம் இதில் வாழ்பவரே, மக்களினங்களே செவி கொடுங்கள். கதிரவன் ஒளியை மறைத்திடும் நேரம் முள்ளென கிடக்கும் பலரது படுக்கை. விரைவாய் சேர்வார் வாழ்விங்கு இல்லை, விலங்கினை போல மாண்டு அழிவார். கதிரவன் ஒளியை மறைத்திடும் நேரம் முள்ளென கிடக்கும் பலரது படுக்கை. விரைவாய் சேர்வார் வாழ்விங்கு இல்லை, விலங்கினை போல மாண்டு அழிவார். மண்ணுலகம் இதில் வாழ்பவரே, மக்களினங்களே செவி கொடுங்கள். என் உருவம் இங்கு மறைந்தாலும் நான் என்றுமாய் படுகுழி கிடப்பதில்லை. இறைவன் என்னை சாவிலிருந்தும் மரணத்தின் பிடியிலும் மீட்பது உண்மை. என் உருவம் இங்கு மறைந்தாலும் நான் என்றுமாய் படுகுழி கிடப்பதில்லை.
இறைவன் என்னை சாவிலிருந்தும் மரணத்தின் பிடியிலும் மீட்பது உண்மை. மண்ணுலகம் இதில் வாழ்பவரே, மக்களினங்களே செவி கொடுங்கள். உயர்ந்தவராயினும் தாழ்ந்தவராயினும் செல்வர்களாயினும் ஏழைகளாயினும் ஒருமித்து செவி கொடுங்கள். நான் ஞானத்தை உரைத்திடுவேன். மண்ணுலகம் இதில் வாழ்பவரே, மக்களினங்களே செவி கொடுங்கள்.